அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாலர் எப்படி வீசுறது, அதுவும் ரொம்ப சிம்பிளாகவே செய்கிறது எப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் வெங்காயம், சோம்பு இரண்டுத்தையும் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டோம்னா நமக்கு இப்படி வந்துடும். இதை நம்ம எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து மைதா நமக்கு தேவையான அளவுப்படி தான் எடுத்துக்கணும். நான் வந்து 2 கிளாஸ் ஃபுல்லாகவே எடுத்துக்கிறேன் மைதா. எடுத்து அதை போட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி அது வந்து ஒரு மாவு இதுக்கு கொஞ்சம் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம திட்டமாக உப்பு போட்டு அதை நல்லாவே நம்ம பிசைஞ்சு இது பண்ணி வச்சிடலாம். மைதா தோசை ஊற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். அதேமாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். அப்போ தான் ஜாலருக்கு மஞ்சத்தூள் போட்டு நம்ம லைட்டாக தான் போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, வெங்காயத்தையும் சோம்பையும் போட்டு அரைச்சி வச்சோம்ல, அதை எடுத்துகிட்டு நம்ம அதை வடிகட்டி அதோட இதை சாறை எடுத்துகிட்டு அதை அதில் ஊற்றி வச்சிடலாம். இப்போ அதுக்கப்புறம் அதை போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துடணும். என்னுடைய சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சில பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதே மாதிரி புதுசு புதுசாக வீடியோ கண்டிப்பாக என் சேனலில் அப்லோட் பண்ணுவேன், டெய்லி அப்டேட் பண்ணுவேன். கண்டிப்பாக என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதை நம்ம பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி இதை எடுத்து வச்சுட்டு கட்டி கட்டியாக இருந்தாக்கா ஜாலர் வீசுகிறதுக்கு நல்லா வராது. அதனால் நம்ம வந்து அதை மறுபடியும் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கட்டியானதெல்லாம் மேலே வந்துடும், தூசி இருந்தால் கூட அதிலே வந்துடும். நம்ம வடிகட்டில் வடிகட்டினா ரொம்பவே வந்துடும். இது வந்து முட்டை போட்டு செய்வாங்க, சில பேர் கவுச்சி திங்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக கவுச்சி திங்க மாட்டாங்கன்றதுக்காக சிம்பிளாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ நம்ம வந்து ஜாலர் வீசிடலாம். கல் அடுப்பில் வச்சு ரொம்ப சூடு இருக்கக்கூடாது, அப்போ தான் நல்லா வரும். இப்போ நம்ம வந்து ஜாலர் வீசலாம்.
இது வந்து இது ஜாலர் வீசுறதுங்கிறது ஒரு ஜாலரே வந்து 4 தோசைக்கு சமம். சாரி, ஒரு தோசைக்கு சமம். ஏன்னா வந்து இது நமக்கு மாவு இதுக்கு அதிகம் தேவைன்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக இது பண்ணாலுமே அதில் நிறையா ஜாலர் வீசிடலாம். இது வீசுகிற பதத்தில் தான் இருக்குது. ஆனால் கல் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு வராது. இதே நம்ம முட்டை போட்டு செய்கிறா இருந்தாலும் முட்டை போட்டுட்டு மஞ்சத்தூள்லாம் லைட்டாக தான் போடணும். ஏன்னா முட்டை போட்டோம்னா நம்ம வந்து இது சேர்த்துக்கலாம், ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும் ஏலக்காய் செஞ்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சு வச்சாச்சு. இதில் 15 இருக்குது. ரொம்ப மெல்லிசாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை இல்லாமல் செஞ்சது நல்லாயிருக்கும். கவுச்சி சுத்தமாக இருக்காது. இதே மாதிரி என் சேனலை கண்டிப்பாக வீடியோ போடணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இது கூடவே வட்டலாப்பமும் செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக அதோட வீடியோ இன்னொரு நாள் இன்ஷால்லா நான் போடுறேன். பாய்.